அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செல்ஃப் டிஃபென்ஸ் கோச் விவரங்களை எமிஸில் அப்டேட் செய்வது எப்படி, அதாவது நமது பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே போன்ற தற்காப்பு பயிற்சி வழங்கும் பயிற்சியாளரின் சுய விவரங்கள், கல்வி தகுதி, வங்கி விவரங்களை புகைப்படத்துடனும் பயிற்சி வழங்கிய நாட்களை புகைப்படத்துடனும் எமிஸில் அப்டேட் செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS பேஜ் ஓப்பன் ஆயிரும். அங்கே மூணாவதாக இருக்கக்கூடிய ஸ்கூல் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சப் மெனு இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் self defence user profile and self defence activities அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் யூசர் ப்ரொஃபைலை ஃபர்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா self defence coach appointed அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது தற்காப்பு கலை வழங்கக்கூடிய பயிற்சியாளர் வந்து நம்ம பள்ளியில நியமனம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நோவை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா please appoint coach and complete the question அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ எங்கள் பள்ளியில் கராத்தே பயிற்சி வழங்கக்கூடிய பயிற்சியாளர் இருக்கிறாரு. ஸோ அதனால நான் எஸ்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். எஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் choose and self defence type அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு சில செல்ஃப் டிஃபென்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதாவது தற்காப்பு கலைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உங்கள் பள்ளியில் என்ன பயிற்சி வழங்குறாங்க அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளியில் கராத்தே வழங்குறாங்க. ஸோ அதனால் நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் கராத்தே பயிற்சி வழங்கக்கூடிய பயிற்சியாளரினுடைய விவரங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நேம் ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், அவர் மேலா ஃபீமேலா அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேகரித்து வச்சுக்கோங்க. ஸோ அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கான்டாக்ட் நம்பர் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அல்டர்னேட்டிவ் கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா அந்த நம்பரையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ பட் ஆனால் கம்பல்சரி கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி அவர் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிளாக்கையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணியிருக்கனால ஸோ உளுந்துப்பட் பிளாக் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த பயிற்சி வழங்கக்கூடிய பயிற்சியாளரினுடைய ஃபோட்டோஸை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கான ஃபைல் சைஸ் வந்து எதுவும் கொடுக்கல, பட் ஆனால் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. பிடிஎஃபாவோ ஜேபிஜியாவோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அவருடைய ஃபோட்டோஸை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி அவருடைய ஃபோட்டோஸை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் அவருடைய ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைல் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அப்படி அப்லோட் பண்ண ஃபோட்டோஸை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா கிளிக் டு வியூ இமேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஃபைலினுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி சரியான ஃபோட்டோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கல்வி விவரங்கள் வந்து பதிவு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய டென்த்து சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி அவருடைய சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஆகவோ ஜேபிஜியாவோ நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஸோ அதே மாதிரி கிளிக் டு வியூ இமேஜை கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணி பார்த்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டுவெல்த்து சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க, பட் ஆனால் கம்பல்சரி கிடையாது. அதே மாதிரி யூஜி அண்ட் பிஜி அவர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாருன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், பட் ஆனால் கம்பல்சரி கிடையாது. டென்த்து வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கராத்தே தற்காப்பு பயிற்சி வழங்கினாரு அப்படின்னு சொன்னால் கராத்தே முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருப்பாரு. அதை நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்லோட் பண்ணணும். ஸோ கீழே கொடுத்துருப்பாங்க maximum three certificate can upload அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து டென்த்து டுவெல்த்து அண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கராத்தே சொல்லி கொடுத்தாருன்னா அந்த கராத்தே படித்ததுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருப்பாரு. அந்த சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா ஸோ அந்த இடத்துல அப்லோட் பண்ணிடணும். அப்லோட் பண்ணிட்டோம்னா ஃபைல் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கீழே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பேங்க் டீடைல்ஸ், அவருடைய வங்கி விவரங்கள் வந்து என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பேங்க் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிரான்ச்சஸை என்டர் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் அவருடைய அக்கௌண்ட் நம்பர் அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே அந்த பேங்க்கினுடைய ஐஎஃப்எஸ்சி கோடை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பேங்க் பாஸ்புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட்டாகவோ பிடிஎஃப் ஆகவோ அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்லேயோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியாளரினுடைய வங்கி புத்தகத்தினுடைய ஃப்ரண்ட் பேஜை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபைல் அப்லோடோட சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அப்படி அப்லோட் ஆனதை நம்ம என்ன பார்த்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா கிளிக் டு வியூ இமேஜை கிளிக் பண்ணி நம்ம சரியான விவரங்களை தான் பதிவு பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஃபுல்லாகவே கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பயிற்சி வழங்கிய நாட்களையும் பயிற்சி வழங்கும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப ஸ்கூல்ஸ் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஆக்டிவிட்டிஸ் கீழே வந்துக்கோங்க. வந்துட்டீங்கன்னு சொன்னால் அங்கே செல்ஃப் டிஃபென்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next self D defence session details அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த இடத்துல வந்துடும். என்ன வந்துடும் கேட்டீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா கராத்தேவா, மியூசிக்கா, சிலம்பாட்டமா அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கராத்தேவை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறணும். ஸோ அங்கே நம்ம சப்மிட் பண்ணாதனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைட் ஆயிருக்கு. ஸோ அதனால் எதுவும் வரல. ஸோ நெக்ஸ்ட் செஷன் அதை கிளிக் பண்ணீங்கன்னா செஷன் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த கராத்தே தற்காப்பு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. Next end date of the program அதையும் நீங்கள் இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் total number of students. So அந்த கராத்தே பயிற்சி அவர் வழங்கும் பொழுது எத்தனை மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு எண்பத்தி ரெண்டு மாணவர்கள்னா எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. Next self defence image uploaded. அவர் வந்து பயிற்சி வழங்கும் பொழுது மாணவர்களையும் அந்த பயிற்சியாளரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இங்கே வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதற்கான ஃபோட்டோஸை நீங்கள் கரெக்டான ஃபோட்டோஸை நீங்கள் வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் அப்லோட் கொடுத்துட்டீங்கன்னா அது மேக்ஸிமம் பிடிஎஃபாக தான் அப்லோட் பண்ணுற மாதிரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளிக் டு வியூவை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஆட் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் நிறையா ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்டை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரிவிக்கிற டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.